அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை இருநூத்தி இருபத்தி இரண்டாவது குறள். நல்லாறு எனினும் கொளல் தீது மேல் உலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்ல அறச் செயலுக்கே என்றாலும் பிறரிடம் யாசித்துப் பெறுவது தீமையே. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நல்லது. வாங்குவது தீயது, கொடுப்பது நல்லது. உனக்கு வீடு பேறு மேலுலகம் இல்லை என்றாலும் கொடு என்கிறார். ஆறு என்பது ஆற்றுப்படுத்துவது, வழி என்பது பொருள். நல்வழி எது என்றால் கொடுப்பது. மற்ற அறங்களை விட ஈதலே நன்று என்று உயர்த்தி கூறுகிறார். கொடிது கொடிது இரத்தல் கொடிது என்று கூறி கொடுப்பது நல்லது என்று விளக்குகிறார். கேட்கும்போது இல்லை என்று கூறுவது மிக கொடிது. கொடுப்பது நன்று என்றுதான் அறமாவது கூறப்பட்டுள்ளது. கஷ்டப்படுபவருக்கு உதவி செய்ய வேண்டும், எதிர்பார்க்காமல் உதவ வேண்டும். மேல் உலகம் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, உதவ வேண்டும் என்று கூறுகிறார். இக்குறளால் ஈகை நல்லது என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.